செம்மறி ஆடு இப்படி போயிட்டே இருக்கு. நல்லா ப- பக்கத்துல ரெண்டு துஷ்ட மிருகம் இருக்கு. செம்மறி ஆடு அட்டாக் பண்றதுக்கு என்னதுங்க, பக்கத்துல துஷ்ட மிருகம் கர்ஜித்து கொண்டு இருக்கு. நான் நீங்க புரிஞ்சுக்க நினைக்கிறேன். நல்லா கர்ஜித்து கொண்டே இருக்கு. இப்போ இந்த செம்மறி ஆடு என்ன பண்ணாதாமா, பக்கத்துல துஷ்டமான மிருகம் கர்ஜித்து கொண்டு இருந்தாலும் செம்மறி ஆடு என்ன பண்ணாதுங்க, பார்க்காது. நிறைய வாய்ஸ் கேட்கும். நல்லா பாருங்க, செம்மறி ஆடுக்கு நிறைய வாய்ஸ் கேட்கும். இங்க துஷ்ட மிருகம் கர்ஜிக்கும், வேற மிருகம் கர்ஜிக்கும், வேற என்ன ஓநாய சத்தம் எல்லாமே கேட்கும். ஆனா செம்மறி ஆடு எந்த வாய்ஸுக்கு மட்டும் தெரியுங்களா கீழ்ப்படியும்? மேய்ப்பனோட சத்தம். அதுதான் என்னன்னா லார்ட் ஸ்பிரிட். இப்படிதான் நம்மளும் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். நமக்கு நிறைய சவுண்டு வருது, அதெல்லாம் கேட்டுற வேண்டாம். வீட்டில இருந்து வரும், உள்ளுக்குள்ள இருந்தே வரும், மாம்சத்துல இருந்தே வரும், சாத்தன இருந்தே வரும். அதெல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, கேட்கக்கூடாது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இது போன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.